வணக்கம் கேஆர்எம் என்ற இருந்து மோகன ரங்கன் நாம் நாட்டுக்கோழிங்களுக்கு இயற்கை முறையில் மருந்து தயாரித்து கொடுத்துட்ருக்கோம் அந்த வகையில் இன்றைக்கி இந்த சிக்கன் பாக்ஸ் மருந்து அதாவது அம்மை மருந்து இதை பற்றி தான் பார்க்க போகிறோம் அம்மை எப்படி வருது அதை எப்படி சரி செய்யணும் இது கோழிங்கள் இறக்காமல் எப்படி தடுத்து கொண்டு வர முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த சிக்கன் பாக்ஸ் அம்மை மருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இது மாதிரி கோழிங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அம்மை வரும் இது பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமாக உடல் உஷ்ண உஷ்ணத்தினால வரது வெப்பம் அதிகமாக வரும் ஸோ டெம்பரேச்சர் அதிகமாகும் போது இந்த சம்மர் டைமில் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அம்மை வந்து பார்த்தினா அதிகமாக பாதிக்கப்படும் வந்ததுக்கப்புறம் உடனே உடனே பரவும் ஏன்னா இதில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து பார்த்தோன்னா மற்ற கோழிங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரே பண்ணையில் தான் அடைச்சிருப்போம் ஸோ மற்றதுக்கு பரவும் போது அதுங்களுக்கும் வர ஆரம்பிக்கும் நம்ம எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி இருக்கும் இது நம்ம கண்டுக்காமல் விடும்போது வாயில் தொண்டை பகுதியில் உள்ளலாம் வரும்போது உங்களுக்கு என்ன பண்ணும் உணவு சாப்பிட முடியாமல் இருந்து இறந்து போயிடும் ஸோ அதனால் இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நம்ம பார்த்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனை வராது ஸோ என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுன்றதை முதல்ல சொல்கிறேன் அதுக்கடுத்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுன்றதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் ஸோ இது மாதிரி உங்களுக்கு கொப்பளம் மாதிரி இதுமாதிரி கொண்டை பகுதிகளில் மூக்கில் மூக்கு அழகில் கீழே இருக்கிற தாடைகளில் இது மாதிரி கோழிங்களுக்கு இருக்குது இல்லை புறாங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மருந்தை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பஞ்சு எடுத்து நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் முதல்ல அந்த பிளேஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஒரு பஞ்சு எடுத்து இந்த மருந்தை ஓப்பன் பண்ணி இதில் அந்த பஞ்சை நினச்சி அந்த இடத்த எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா தடவி விடணும் காலையில் ஒரு வேலை பொழுதுக்கு ஒரு வேலை இது மாதிரி நீங்கள் தடவி விட்டிங்கன்னா மூணு நாளில் இந்த கொப்பளங்கள் அம்மை கொப்பளம்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே காஞ்சி போய் கொட்டிக்கும் மூணு நாளில் கொட்டிடும் பரவாது மெயினாக பரவாது இதனால் வந்து பார்த்தோன்னா கோழிகள் வந்து பார்த்தினா சாகாது கோழிகளோ புறாக்களோ சாகாது இது இன்னும் நல்லா பயங்கர பெஸ்ட்டாக ரிசல்ட் இருக்குன்னா இந்த சிக்கன் பாக்ஸ் மருந்து கூட இது வெளிப்புறம் கொடுக்கக்கூடியது வெளிப்புறம் பூசக்கூடியது உள்ளே வந்து பார்த்தோன்னா இம்யூனிட்டி பூஸ்டர் ஒரு ரெண்டு எம்எல் வந்து பார்த்தினா இம்யூனிட்டி பூஸ்டர் உள்ளே கொடுத்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும் அதே சமயத்தில் இந்த அம்மையினுடைய வீரியமும் குறைஞ்சி ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த பிரச்சனை ஷார்ட் அவுட் ஆகிடும் மற்ற கோழிகளுக்கும் வராது சரிங்களா இதுதான் நம்ம பயன்படுத்தக்கூடிய மெத்தடு இல்லை என்னால் பிடிச்சி ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்மளால் பஞ்சால் அடிக்க போட முடியாது அப்படின்னா இது என்ன பண்ண இந்த சலூன்லாம் ஒன்று அடிப்பாங்கள்ல ஏர் ஸ்ப்ரேயர் ஒன்று அடுத்து தலைக்கு முடிக்கி தண்ணி அடிப்பாங்கள்ல அதில் இந்த மருந்தை ஊற்றிக்கிட்டு அது மாதிரி ஒரு கிட்டு சின்னதாக வாங்கிக்கலாம் இல்லைன்னா வந்து ஒரு அமிச்சடுங்களேன் இந்த சானிடைசர் யூஸ் பண்ணுவோம்ல இந்த ஸ்ப்ரேயர் மாதிரி இருக்கும் பாருங்க இது மாதிரி கூட ஏதாச்சும் வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் இந்த மெடிசனை ஊற்றிட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும் இதை ப்ரெஸ் பண்ணிணா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக நீர்த்துளியை மேற்போது பார்த்திங்களா அது மாதிரி கோ கோழியினுடைய தலைப்பகுதி எந்தெந்த இடத்துலலாம் அம்மை இருக்கோ இல்லை புறாக்கு எந்தெந்த இடத்துல அம்மையிருக்கும் அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த மெடிசின்ஸு கண்ணில் பட்ட ஆகுமா ஆகாது ஒன்றும் பயப்பட தேவையில்லை நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவே அடித்து விடலாம் அடித்து விட்டதுக்கப்புறம் ஒரு காலையில் ஒரு வேலை பொழுதுக்கு ஒரு வேலை இதே மாதிரி நீங்கள் அடிக்கணும் மூணு நாளைக்கு அடித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கொப்பளங்கள் காஞ்சி அப்படியே கொட்டிடும் உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு இம்யூனிட்டி பூஸ்டர் காலையில் ஒரு வேலை பொழுதுக்கு ஒரு வேலை ரெண்டு வேலையும் நீங்கள் இம்யூனிட்டி பூஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு கொடுக்கணும் இதை மேலே பூசணும் இப்படி பண்ணிங்கன்னா மூணு நாளில் சரியாயிடும் இது தான் பயன்படுத்தக்கூடிய முறை இது வராமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா கோழிங்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா வேர்வை சுரப்பிகள் இல்லை ஸோ உடல் உஷ்ணத்தை வெளியேற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி குடித்து அந்த தண்ணி மூலிமா தான் என்ன பண்ணுது வெளியேற்றுது அதுக்குன்னு வேர்வை சுரப்பி இல்லாதனால வேர்வை மூலிமா நம்மளை மாதிரி அதனால் வெளியேற்ற முடியாது ஸோ அதுங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணீர் வெயில்னால டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும் வெயில் காலத்தில் வந்து பார்த்தோன்னா பானையில் வச்சு தண்ணி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுங்கள் பானையில் வச்சு தண்ணி கொடுத்துட்டு அதை சுற்றி வந்து பண்ணால் ஒரு கோணி ஈர கோணி போட்டு சுற்றி வச்சிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு ஸோ உங்களுக்கு இது மாதிரி நோய்களும் அதிகமாக வராது குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தக்காளி வெங்காயம் இது மாதிரி நீங்கள் கொடுக்கலாம் ஸோ வெயில் காலத்தில் இதுமாரி நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் கொட்டையே ரொம்ப காத்தோட்டமாகவும் சுத்தமாகவும் வச்சுக்கணும் ஷெட்டுக்கு மேலே ஷெட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா அது டெம்பரேச்சர் அப்படி இழுத்து கொடுக்கும் அதுக்கு பதிலாக மேலே வந்து பார்த்தினா ஒரு நாலடி ஹைட்டில் ஷேட் நட் கட்டலாம் இல்லைனா தென்ன ஓலைகளை வெட்டி ஒன்று மேலே ஒன்று இந்த சம்மர் டைமில் நீங்கள் போட்டு வைக்கலாம் அது மட்டும் இல்லாமல் கொட்டையை சுற்றி பக்கத்தில் முருங்கை மரமோ வாழை மரமோ சில மரங்களை வந்து பார்த்தோன்னா நிழலுக்காக வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான விஷயம் வெப்பத்தை நீங்கள் குறைக்கிறது மூலிமா ஆட்டோமேட்டிக்காக அம்மை நோயும் குறைக்கலாம் இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்தினா இருக்குதோ இல்லையோ மேலே எல்லாத்துக்கும் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து பார்த்தினா உள்ளுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நோய் மேக்சிமம் வராது ஓகேங்களா இதுதான் இதை பயன்படுத்தக்கூடிய முறை இதை தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன் நீங்கள் உங்களுடைய கோடிகளுடைய இமேஜை எடுத்து போட்டு எனக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம் ஓகேங்களா நன்றி